பாரு பாரு பாரு, சீக்கிரமா சீக்கிரமா சீக்கிரமா. பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமாக பார்த்தீங்கன்னா வலையை விட்டு இழுக்கிறாங்க. வாங்க, அவங்க எப்படி இந்த மீனை பிடிப்பாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறாங்க போல். அலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்குது. அண்ணா வணக்கண்ணே, உங்கள் பேருண்ணே?
ஆறுமுகம்ண்ணே.
இப்போ எப்படி நான் மீன் பிடிச்சிட்டு இருக்கீங்க?
வலைய கறியை இழுத்துருவோம், மேலே இறக்கி இறக்கி கறியை இழுத்துருவோம்.
ஆ ஆ இந்த ஓரமாக உள்ள மீன் மட்டும் வருமாண்ணே?
ஆமாம் ஆமாம்,
ஐயோ அப்பா, அங்கே மீனை கொண்டு வருவீங்களாப்பா?
வருவோன்னு ஒரு நம்பிக்கை தான்.
ஆ ஆ மீனை ஓரமாக தான் கொண்டு வருவீங்களா?
டெய்லி அப்படி தான் போடுறோம், வருவேன்.
பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
வீடியோ முழுசாக பாருங்க நண்பர்களே. அதை பார்த்தீங்கன்னா அதோ ஒரு கரையில் ஒருத்தவங்க நின்றுட்டு இருக்காங்க. பார்க்கலாம் என்ன மீன் வருதுன்ட்டு. அலை பார்த்தீங்கன்னா பயங்கரமான பெரிய பெரிய அலையாக வந்துட்டு இருக்கு.
மீன்
ஏன்னா இந்த அலையிலையும் இவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த அலையை இழுத்துட்டு வராங்க. அதோ ஒருத்தவங்க வராங்க பாருங்க, அந்த கரை ஓரமாக ஒருத்தவங்க. கடைசியாக தான் மீன் மாட்டினா தான் போச்சு, இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னாங்க. பார்க்கலாம் என்ன மீன் இருக்குன்ட்டு. வலையை எப்படி அங்கே போடுவீங்க? போட்டில் போட்டுருவீங்களா?
இல்லை இல்லை, நீஞ்சி தான் போவோம்.
நீஞ்சி தான் போவீங்களா? நீஞ்சியே போவீங்களாங்க?
நீஞ்சி தான் வரோம்.
ஓ,
ஏய், அதை பார்த்து தான் வாங்க. போச்சா? இப்படி இருக்குமா? அந்த கேட்டுட்டு இப்ப எனக்கே
இவங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கத்துல நிற்கிறாங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் நிற்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக வலை கிட்ட நெருங்கிட்டு இருக்கு.
ஏய், எவ்வளோ வலை வந்துருச்சுடா.
அப்படிதானே வரும். மழை தான் இங்க வருமானம் வராம எப்படி போவான்? கடலே இப்படி அடிக்குது. மழை எங்க வரும்? அங்க பக்கம் போவான். அவன் சொல்றான்னு சொல்லிட்டியா? என்ன மழையை போட்டு வீடியோ போட்டு போட்டு
ஏய் நீ பொறுமையா பத்துற, அவங்க தான் பத்தல.
வலை அங்க போனா வலை அங்க போய் போடா.
நாங்க பேசுறத மட்டும் வீடியோ எடுத்துறேன்.
எல்லாம் கடைஞ்ச வெள்ளம் எடுக்கிறதுல எல்லாம் போகுது.
உன்னை விட நிறைய எடுத்தாங்க.
என்ன பண்றியா?
ஆ
அந்த தரப்புல பாய்
வலை மடங்கி வருதுல. ரொம்ப நேரமா இருக்கிற
வலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் என்ன மீன் இருக்குன்னு பார்க்கலாம். உள்ள வீடியோ மட்டும் முழுசாக பாருங்கள், சூப்பராக இருக்கும். கிட்டக்க வர வர பார்த்தீங்கன்னா ஆர்வமாக இழுக்கிறாங்க, என்ன மீன் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக.
மெதலோட பத்துற
பத்திரா பண்ணி போடுறா.
நாவ அடைஞ்சு வரும், நாவ வர மாட்டேங்குது.
இது மெதோட தாங்க தாங்க. மெதடா மெதடா மெதடா.
ஏன்னா மொதல் மீன் மாட்டிருக்கு. மீன்
தரையில கிடக்குதே.
பாரு பாரு பாரு, சீக்கிரமா சீக்கிரமா சீக்கிரமா.
ரெண்டு பேரும் விட்ட முடியல, ரெண்டு பேரும்.
சூப்பர்ண்ணே
மூணு பாரா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. மீனே இல்லாத போல இருந்துச்சுல.
சொல்றேன்.
எனக்கு பாறை கொடுத்து நான் போடுறேன் விட்டு
ஏய் பையன் எடுத்து அவ்வளோ பாச்சு கொடுத்தா எடுத்து போடு.
வரேன் வரேண்ணே.
போகிறதுக்காக நான் ஃபோட்டோ போஸ்ட் பண்ணுவேன்.
ஏ வரேன் வரேன், என்ன நான் கொடுக்குறேண்ணே. வேணா.
அவர் எடுக்காத, நான்
பார்த்தீங்கன்னா உயிரோட ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா பாறை மீன்.
அண்ணா மீன் பிடிச்சது நாங்கண்ணா.
ஆ ஆமாம் ஆமாம், அவர் தான் வலைக்கு வந்தார்.
சரிண்ணே.
மீன் சித்திரம் போட்டு
பாருங்க, இதுதான் ராப்பாறைன்னு சொல்லுவாங்க.
இது என்ன பண்ணது?
ராப்பாறை.
இது நல்லா இப்படி இப்படி காட்டுங்கண்ணா, இப்படி காட்டுங்கண்ணா, இப்படி காட்டுங்க.
அண்ணா ஓனர் நான் தானே வளைக்க.
ஆ
இது சாப்பிட ருசியாக இருக்குண்ணா அந்த மீன்.
இதுதான் டேஸ்ட்டாக இருக்கும் மீன்.
சரி,
அண்ணா நான் ஓனர் நான் தான். நானும் பிடிச்சிக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா ஒரு மீன் கூட வருமானு தான் நினச்சிட்டு இருந்தாங்க. இழு இழுன்னு இழுத்தாங்க. அதில் பாருங்க எத்தனை பாறை மீன் இருந்துச்சு. சூப்பர்ண்ணா.
எப்படி நான் அன்னைக்கு ஜெயிலில் இருக்கிற மாதிரி தான் தெரியும் போல.
இந்த வாழை தடை பண்ணிட்டுங்க.
இந்த சொல்லப்பட இந்த வாழையை தடை பண்ணிடுங்க. கேமரா
ஏன்னா மண்ணுக்குள்ள போடுறீங்க?
மேலே கூட காஞ்சிடும்.
ஆ.
மண்ணு கல்லி உள்ள ஈரமாக அப்படியே இருக்குது.